அதாவது தமிழ் சினிமாலேயே பார்த்தீங்கன்னா கடந்த 30 வருடங்களாக தன்னுடைய இடத்தை தக்க வைத்து கொண்டிருப்பது இரண்டே இரண்டு இயக்குநர்கள் தான். ஒருத்தர் நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர், இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா நம்ம sundar c. So sundar c படங்கள் அப்படின்னாவே எப்படி இருக்கும்னு நமக்கே எல்லாத்துக்கும் தெரியும். அவருடைய உள்ளத்தை அள்ளித்தா, மேட்டுக்குடி எல்லா படங்களும் பார்த்தீங்கன்னா அதிரி புதிரி ஹிட்டு, காமெடி, ஹியூமர், கிளாமர் எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். போதா குறைக்கு இப்போதைய ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி வந்து ஹாரரையும் சேர்த்து அடிக்க ஆரம்பிச்சார். அவருடைய அரண்மனை சீரீஸ் படங்கள்லாம் வேற லெவலில் ஹிட்டாக இருக்குது. விமர்சகர்கள் என்னதான் கழுவி கழுவி ஊற்றினாலும் கூட எங்களுக்கு பிடிச்சிருக்குப்பா அப்படின்னு தான் சொல்லி அந்த படங்களை வந்து ஆட்டோமேட்டிக்காக சர்வ சாதாரணமாக 100 கோடி வசூல்லாம் அடைஞ்சிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போது மதகத ராஜா அவருடைய இயக்கத்தில் vishal, santhanam, anjali, varalakshmi, நம்ம சோனு சூத் எல்லாரும் சேர்ந்து நடிச்சுக்க ஒரு படம் தான் மதகஜ ராஜா. கிட்டத்தட்ட 2013வது வருடம் ரிலீஸ் ஆக வேண்டிய படம் 12 வருஷம் கழிச்சு இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனால் இந்த படத்தை பார்த்த எல்லாருமே கொண்டாடி தீக்கிறாங்க, வேற லெவல்னு பயங்கரமாக வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. எங்களுக்கு படத்தோட மேக்கிங் வேணால் 12 வருஷத்துக்கு முன்னாடி படம் தெரிஞ்சுது, ஆனால் ஸ்கிரிப்டாக பார்க்கும்போது எப்போ வேணாலும் விழுந்து விழுந்து ரசிக்கிற மாதிரி தான் இருக்குது, சிரிக்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கொண்டாடுறாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மதகஜ ராஜா தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய வெற்றி படம் ஆயிருக்கு. ஸோ இந்த சந்தோஷத்தை எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க சினிமா ரசிகர்கள். இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, போன வருடம் 2023வது வருஷம் கழித்து 2024 பிறக்கும் போதே நம்ம ஒரு லிஸ்ட்டு போட்டோம், 1000 கோடி தமிழ் சினிமா நிறைய சாதிக்க போகுதுன்னு. ஆனால் ஒன்று கூட பண்ணல, அது வேறு விஷயம். ஆனாலும் கூட படம் ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா அந்த வருடத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படம்ல கிடைக்கல. கேப்டன் மில்லர் வந்துச்சு, அயலான் வந்துச்சு, லால் சலாம் வந்துச்சு, எல்லாமே வந்தாலும் கூட பெரிய படமாக இருந்தால் கூட எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுமாரான படங்கள், ஒரு மிகப்பெரிய தோல்வி படம், டிசாஸ்டர் அப்படி தான் இருந்துச்சு. கேப்டன் மில்லர், அயலான் இந்த படங்கள் வேணால் 75 கோடி 75 கோடி இது கலெக்ஷன் பண்ணிச்சு. ஆனால் சுந்தர் சியின் அரண்மனை 4ஆம் பாகம் ரிலீஸ் ஆகி அதுதான் 100 கோடி வசூலை வந்து கொட்டி கூச்சுது. ஸோ 2024இன் தமிழ் சினிமாவின் முதல் 100 கோடி வசூல் கொடுத்த படம் அப்படிங்கிற ஒரு பெரிய பேரை வந்து அரண்மனை 4 வாங்குச்சு. கிட்டத்தட்ட அப்படி அதே ரிசல்ட் இப்போ திரும்ப வந்திருக்கு. இந்த 2025வது வருடம் நம்ம சுந்தர்சியோட மதகத ராஜாவும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்குது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தோட முதல் வெற்றி படம் அப்படின்னு சொல்லலாம். போன வருடத்தில் அரண்மனை 4, இந்த வருடத்தில் மதகத ராஜா அப்படின்னு. ஸோ இந்த ரெண்டு படங்களும் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.